சம்பாதித்தஸ்ய வித்தஸ்ய விரயகாலாக திரயஸ்மிருதா. நாம் சம்பாதிச்ச பணத்துக்கு ரிஷிகள் கணக்கு பார்க்காம செலவழிக்கணும்னு சொன்ன நேரம் 3 தான். இந்த 3 தான் நீ கணக்கே பார்க்கக்கூடாது. 3 என்ன அப்படின்னா, புள்ள பிறந்து பூணல் போடும்பொழுது கணக்கு பார்க்கக்கூடாது. ஒரு புத்திரனுக்கு உபநயன சம்ஸ்காரம் பண்ணி வைக்கும் பொழுது யதேஷ்டமா சக்திக்கு மீறி செலவு பண்ணணும். மௌஞ்சி பந்தே விவாகேஜ, கல்யாணம், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்பொழுது பையனுக்கு கல்யாணம் பண்ணும்பொழுது அப்பையும் செலவு பார்க்கக்கூடாது. நிறையா செலவு பண்ணணும், தர்மம் நிறையா பண்ணணும். மூணாவது என்னன்னா, அப்பா அம்மா காலமான நேரம், ஜென்மால திருப்பி வராத நேரம். நீ அப்புறம் கோடி கோடியாக செலவழிக்கலாம், ஆனால் அந்த 12 நாள் கிடைக்குமோ திருப்பி உன் லைஃப்பில் கிடைக்காது. அதனால செலவு பார்க்காம கணக்கு பார்க்காம செலவு பண்ண வேண்டிய காலங்கிறது அப்பா அம்மா காலமான சந்தர்ப்பம். இங்க என்ன சொல்றா? பிரத்யப்தம் பூரி போஜனாத். வருஷா வருஷம் அந்த ஸ்ராத்தத்தை ஸ்ரத்தையா பண்ணு. ஸ்ரத்தையா கிரியமானம் கர்மா. ஸ்ராத்தம்னு ஏன் பேர் வந்ததுன்னா ஸ்ரத்தையா பண்ணு. ஸ்ரத்தைன்னா என்னன்னா நம்பிக்கை. நீ அந்த பிராமணாளுக்கு போடுற சாதம் நேரா உங்க அப்பா அம்மா சாப்பிட்றான்னு நம்பணும். இதுதான் சிராத்தம். ஸ்ரத்தைன்னா நம்பிக்கைக்கு தான் ஸ்ரத்தேன்னு. அது குல தர்மப்படி அவரவர்களுடைய குலத்தில் எந்தெந்த ரீதியில் பண்றாளோ அப்படி அதில் விசுவாசம் இருக்கு. பிரத்யப்தம் பூரி போஜனா. அதுவும் சிராத்த காலம்னா இலையிலேருந்து கவலைப்படுவா. இப்போ அதை பற்றி யாராவது கவலைப்படுறாளோ? அந்த மாமியெல்லாம் இப்போ ஏதோ மாமியெல்லாம் தான் சமைச்சுன்னு இருக்கா. எந்த குடும்பத்துக்கு சிராத்த சமையலே தெரியாது. இப்போ அடுத்த ஜெனரேஷனுக்கு சிராத்தத்துக்கு என்னென்ன சமையல்னா தெரியாது. மாட்டு பொண்ணு சிராத்த சமையல் பண்ணுன்னா ஜோராக உருளைக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணிடுவாங்க. உருளைக்கிழங்கு ரோஸ்ட் பண்ணுவா, முட்டைக்கோசு வடை பண்ணுவா, அபாரமாக முள்ளங்கி சாம்பார் தட்டிட்டு.
ஏதோ அந்த மாமி சிராத்தத்துக்குன்னு ஒரு மாமி வரா பாருங்கோ, அவ ஏதோ அதுக்கு ஏதோ ஒரு கிரமமாக பண்ணிட்டு இருக்கா. இப்போ நான் இது சொல்கிறேன்னு சிரிப்பாக நினச்சிக்க கூடாது. நிறையா பேர் பார்க்க போகிறேன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஆற்றுல பெரியவா இருப்பா, அவகிட்ட எழுதி வாங்கிக்கணும். இன்னென்ன கரிகா, இன்னென்ன பட்சணம், இதில் வந்து வெக்கப்படவே கூடாது. ஒரு டைரியில் எழுதி வச்சிடணும். பிரத்யப்தம் பூரி போஜனா கயாயாம் பிண்டதானாச். ஒரு தடவையாவது கயைக்கு போய் அப்பா அம்மாவுக்கு இந்த பிண்டதானம் பண்ண, கயாஸ்ராத்தம் பண்ண. இந்த 3 காரியம் ரொம்ப முக்கியம்னா, அதுவும் இப்போ மகாலயபட்சம். இப்போ இந்த கதை கேட்டுன்னு இருக்கிற நேரம் மகாலயபட்சம். எங்கள் பெரியவாள்லாம் சொல்லுவா, இது பித்ருலோகம் ஒயிட் வாஷ் பண்ணுற நேரமாக இந்த 15 நாள். ஒரு ஒயிட் வாஷ் பண்ணணும்னா சாமானை முழுக்க வேற எங்கேயானு ஒரு ஹாலில் கொண்டு வச்சுட்டு அதை எம்டியாக வச்சுட்டு தானே ஒயிட் வாஷ் பண்ணுறா. அது மாதிரி மகாலயபட்ச காலம்தான் ஒயிட் வாஷ் பண்ணுறது பித்ருலோகம். அப்போ அங்கே இருக்கிற பிதற்கள் என்னன்னா 15 நாள் லீவா எல்லாருக்கும். எல்லாரும் அவாவா புள்ள இருக்கிற ஊருக்கு வந்துடுவான். 15 நாள் ஏன் வராள்னா, இன்னைக்கு மகாலயம் பண்ணுவான், இன்னைக்கு மகாலயம் பண்ணுவான், நாளைக்கு பண்ணுவான், நாளன்னைக்கு பண்ணுவான்னு 15 நாள் காத்துட்டு இருப்பாளாம். இப்போ அமாவாசை வரையில் காத்துட்டு இருப்பான். இன்னைக்கு பண்ணாட்டா சரி நாளைக்காவது பண்ணிடுவான், குழந்தை நாளைக்காவது பண்ணுவான்னு கருணையால் பார்த்துட்டு இருப்பான். அதனால ஏமாற்றக்கூடாது. அதுவும் சில பேர் என்ன பண்ணுவா, சில பேர் மத்தியாஷ்டமி அது மாதிரிலாம் வச்சுட்டு இருக்கா, மத்தியாஷ்டமி பண்ணுறதுன்னு. எங்கள் குடும்பத்துலலாம் என்ன பண்ணுவா தெரியுமா, முன்னாடியே பண்ணிடுவா. எவ்வளவு முன்னாடி முடியுமோ அவ்வளவு முன்னாடி. ஏன் அப்படின்னா அவ்வளவு நாள் பிதற்களை டிலே பண்ண வைக்கக்கூடாதுன்னு. நாளைக்கு பண்ணுவான் நாளைக்கு பண்ணுவான்னு அவளை ஏங்க வைக்கக்கூடாது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பண்ணும். அது இந்த ஒரு 15 நாள் மகாலயபட்சம்னு பேர். இந்த ஒரு வேத பாராயணத்துக்காக கூட சுக்லயஜுர்வேத மாத்தியந்தின சாக்க வேத பாராயணத்துக்காக மகாராஷ்டிராவில் கேட்டோம், இப்போ வந்து பாராயணம் பண்ணணும்னு. அவள் பளிச்சுன்னு சொல்கிறா, இது பித்ரு பட்சங்கிறாவ. நம்ம மகாலய பட்சம்ங்கிறப்பனும் தமிழ்நாட்டில், மகாராஷ்டிராவில் சொல்கிற பித்ருபட்சம்ங்கிற. அவளும் யதேஷ்டமாக பண்ணுவாளாம் இந்த 15 நாள். உலகத்தில் இல்லை கிறிஸ்தவ உள்பட பண்ணுறான் இந்த மகாலயபட்சம்.
இந்த எப்படி மகாலயபட்சம் நமக்கு வச்சிருக்காளோ அது மாதிரி கிறிஸ்தவன் ஒரு நாள் கல்லறை திருவிழான்னு வச்சிருக்கான். அன்னைக்கு மகாலயபட்சம் உனக்கு எல்லாரும் கல்லறையை க்ளீன் பண்ணி பூ வச்சு அலங்காரம் பண்ணி ஏதோ ஒரு நாளைக்கு பண்ணிட்டு போய்டுறான் அவன். நம்ம தர்மத்தில் 15 நாள் ரொம்ப விசேஷம். இந்த கோவிந்தபுரத்தில் எல்லாரும் இந்த போதேந்திராள் உற்சவத்துக்கு இந்த மகாலயபட்சத்துக்காகவே வருவான். இந்த மூன்று காரியம் பண்ணினால்தான் திரிபி புத்திரஸ்ய புத்திரதா, புத்திரன்.